Hi friends, welcome to Heavenly Kutties time. Friends, உங்க எல்லாரும் இந்த எபிசோடில் மீட் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க நம்ம இப்போ ப்ரோக்ராம்குள்ளே போகலாம். நம்ம ஹெவன்லி குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேவனுடைய வார்த்தைகளை சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வார்த்தைகளை கேட்கலாமா? ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வர்ஷிப் செஷனுக்குள்ளே வந்திருக்கோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உற்சாகமாய் பாடல் பாடி ஏசப்பாவை ஆராதிக்க போகிறோம். நம்ம முதலாவதாக என்னை வல்லடிக்கு நீக்கி என்ற பாடலை பாடி ஏசப்பாவை ஆராதிக்கலாமா?
என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். நீ சொன்னதினால் நான் பிழைத்து கொண்டேன், நீ கண்டதினால் நான் ஜீவன் பெற்றேன். எந்த ஆதாரமே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எந்த ஆதாரமே, எந்த அடைக்கலமே, எந்த மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டீர், உயர்வான ஸ்தலங்களில் நிறுத்தி வைத்தீர். ஆழத்தில் இருந்தென்னை தூக்கி விட்டீர், உயர்வான ஸ்தலங்களில் நிறுத்தி வைத்தீர். எதிரான யோசனை அதமாக்கினீர், நீ தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். எதிரான யோசனை அதமாக்கினீர். நீ தந்த தரிசனம் நிறைவேற்றினீர். எங்கள் ஆதாரமே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எங்கள் ஆதாரமே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். எங்கள் ஆதாரமே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எங்கள் ஆதாரமே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. என்னை வல்லடிக்கு நீக்கி உம் கரங்களால் தூக்கி உன்னதத்தில் வைத்ததை மறப்பேனோ. எங்கள் ஆதாரமே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எங்கள் ஆதாரமே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
நம்மளோட ஒவ்வொருவரோட வாழ்க்கையில் ஆதரவாக இருக்கிறாங்க. நம்மளோட வாழ்க்கையில் ஆயிரம் கஷ்டங்கள் சூழ்ந்தாலும் அவருடைய கிருபை தான் நம்ம ஒவ்வொருவரையும் நடத்தி கொண்டு வருகிறது. நம்ம எல்லாரும் சேர்ந்து எங்கள் ஆதரவே எங்கள் அடைக்கலமே என்ற கவியை மட்டும் பாடி ஏசப்பாவை உயர்த்துவோமா?
எங்கள் ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எங்கள் ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. ஆயிரம் என்னோடு போரிட்டாலும் என்னை மேற்கொள்ளும் அதிகாரம் பெறவில்லையே. கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். கிருபையினால் என்னை மூடிக்கொண்டீர், நான் தள்ளுண்ட இடங்களில் உயர்த்தி வைத்தீர். எங்கள் ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன். எங்கள் ஆதரவே, எங்கள் அடைக்கலமே, எங்கள் மறைவிடமே, உம்மை ஆராதிப்பேன்.
நீர் மாத்திரம்தான்ப்பா எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆதரவாக இருக்கிறீங்க. நீங்கள் தான் எங்கள் அடைக்கலமாக இருக்கிறீங்க. 1000 பேர் எங்ககிட்ட போரிட்டாலும் ஏசப்பா ஒருவரும் எங்களை மேற்கொள்கிறதுக்கான அதிகாரத்தை நீங்கள் யாருக்குமே கொடுக்காததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உங்கள் கிருபையினால் ஏசப்பா வருகிற எல்லா தீமையிலிருந்தும் எங்களை காத்து கொண்டீங்கப்பா. எங்களுக்கு எந்த கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் அப்பா எதுவும் எங்களை மேற்கொள்ளாதபடி அப்பா நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் மூடி பாதுகாத்து கொண்டதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. பண தேவையாக இருந்தாலும் ஏசப்பா, வேறு சூழ்நிலை எந்த மாதிரியா இருந்தாலும், சுகவீனங்களாக இருந்தாலும் அப்பா, எல்லா சூழ்நிலையும் ஒன்றும் எங்களை மேற்கொள்ளாதபடி அப்பா நீங்கள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா பாதுகாத்து எங்களை வழி நடத்திடுவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் கொடுத்த உங்களுடைய கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் எங்களை பாராட்டின ஏசப்பா ஒவ்வொரு இரக்கங்களுக்காகவும் நாங்கள் இந்த வேலையிலையும் நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வர்ஷிப் செஷனில் அப்பா நாங்கள் உங்களுக்கு நன்றி செலுத்துகிற ஏசப்பா வேலையாக நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் மாற்றி தந்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் எங்கள் ஏசப்பா நாங்கள் குப்பையில் பிறந்து ஏசப்பா நீ ஒன்றுக்குமே லாய்க்கில்லாதவர்களாக இருந்தாலும் அப்பா, பயனில்லாதவர்களாக இருந்தாலும் நீங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஏசப்பா அழகு பார்த்து ஏசப்பா அரியணையில் வைத்திருக்கீங்க ஏசப்பா. அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
குப்பையில் பிறந்து கிருபையாய் அரியணையில் அமர்ந்தவன் நான், அமர்ந்தவன் நான்.
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
குப்பையில் பிறந்து கிருபையால் அரியணையில் அமர்ந்தவன் நான், அமர்ந்தவன் நான்.
தயாளத்தின் உதாரணமாய் நீர் என் வாழ்வை மாற்றிவிட்டீரே.
அவருடைய கிருபை உணர்ந்தவர்களாய்
தயாளத்தின் உதாரணமாய் நீர் என் வாழ்வை மாற்றிவிட்டீரே. ஏல் போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. ஏல் போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்ல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்ல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்லை. ஏல் போதுமானவரே,
எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா?
என் தேவையிலும் நீ அதிகமானவரே. போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்ல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்ல.
அப்பா, நாங்கள் உங்களை விட்டு எவ்வளோ தூரம் வழி விலகி சென்றாலும் அப்பா, நாங்கள் உங்களை ஏமாற்றி சென்றாலும் அப்பா, நீங்கள் நாங்கள் ஏமாந்த போகாத அளவுக்கு நீங்கள் ஒரு நாள் எங்களை கைவிடாத நல்ல தகப்பனாக எங்களை வழி நடத்திட்டு வந்தீங்க ஏசப்பா. நீங்கள் எங்களுக்கு போதுமானவராக இருக்கிறீங்க அப்பா. உலகத்தில் உள்ள எந்த செல்வங்கள் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காவிட்டாலும் அப்பா, நீர் எங்களோடு இருக்கிறது தான் ஏசப்பா எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது அப்பா. அதை உணர்ந்து எல்லாரும் சொல்லுவோமா?
ஏலீரே போதுமானவரே,
என்னோட தேவையிலும் நீங்கள் அதிகமானவர்னு சொல்லுவோமா? என்
தேவையிலும் அதிகமானவரே, ஏலீரே போதுமானவரே, தேவையிலும் அதிகமானவரே, என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல, என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்லை. உம்மை நம்பி வாழும் எனக்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கு நீர் விடுவதில்லை.
அப்பா, உங்களை நம்பி இந்த ஷோவை பார்த்து கொண்டு இருக்கிற யாராக இருந்தாலும் அப்பா, ஏமாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கையை ஏசப்பா நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்ததுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உலகத்தின் மனிதர்களை ஏசப்பா, எங்களை ஏசப்பா எந்த விதத்தில் ஏமாற்றலான்னு ஏசப்பா வகை தேடி கொண்டாலும் ஏசப்பா, நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம், உங்களை விசுவாசிக்கிறோம் அப்பா. நீங்கள் ஏமாற்றி ஏசப்பா கைவிடாத தேவனாக இருக்கிறீங்க ஏசப்பா. ஏமாந்து போகிறதுக்கு நீங்கள் வழி விடாத தேவனாக இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நாங்கள் முழுமையாக ஏசப்பா உங்களையே நாங்கள் சார்ந்து இருக்கிறோம் ஏசப்பா. இத்தனை நாள் எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் எத்தனையோ மனிதர்களை நம்பியிருக்கலாம், வேறு யாரெல்லாம் நம்பி இவங்க எங்களுக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லி ஏசப்பா உங்களை நம்புறதை விட ஏசப்பா மனிதர்களை நாங்கள் ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் நம்பிக்கொண்டிருந்தாலும் அப்பா, இந்த வேளையில் ஏசப்பா இந்த வர்ஷிப் செஷனில் நாங்கள் எங்கள் முழுவதுமாக ஏசப்பா சரண்டர் பண்ணி we believe in you அப்படின்னு ஏசப்பா நாங்கள் உங்களை நம்பி இருக்கிறோம் ஏசப்பா. உங்கள் மேலே விசுவாசத்தை வைக்கிறோம் ஏசப்பா.
கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை பாதுகாப்பார் ஏசப்பா. நீங்கள் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க ஏசப்பா. நாங்கள் உங்கள் மேலே எங்களோட கவலைகள் ஏசப்பா என்ன இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் ஏசப்பா உங்களோட பாதத்தில் வைக்கிறோம் ஏசப்பா. நாங்கள் ஏமாந்து போகிறதுக்கு நீங்கள் வழி விடாத தேவனாக இருக்கிறீங்க அப்பா. உலகத்தின் மனிதர்கள் எங்களுக்கு இதை செய்கிறோம் அதை செய்கிறோம்னு சொல்லி ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏமாற்றினாலும் ஏசப்பா, இப்பொழுதும் ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் நிறைய காரியங்களை ஏமாந்து இருந்திருந்தாலும் ஏசப்பா, நாங்கள் இப்பொழுதும் உங்ககிட்ட சரண்டர் ஆகிறோம் ஏசப்பா. ஏமாந்து போய் இந்த ஷோவா ஏசப்பா என்னோடய வாழ்க்கையில் எல்லாமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் நம்பின மக்கள் எல்லாரும் என்னை கைவிட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஏசப்பா வருத்தத்தோடு யாரும் பார்த்து கொண்டு இருந்தாலும் ஏசப்பா நீங்கள் அவங்க ஒவ்வொருவரோடு இருக்கீங்கன்ற விசுவாசத்தை நீங்கள் அவங்களுக்கு இப்பொழுதே கொடுப்பதற்காக நன்றி ஏசப்பா. இந்த கவலையோடு இந்த ஷோவை பார்த்து கொண்டிருந்தாலும் ஏசப்பா ஏமாந்து போவதற்கு நீங்கள் கைவிடுற தேவன் அல்ல அப்படின்னு சொல்லி ஏசப்பா நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா. இந்த வேளையில் நீங்கள் எங்களோடு இருக்கீங்கன்ற விசுவாசத்தோடு ஏசப்பா நாங்கள் உங்களை ஆராதித்து உங்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மீதியான வேளையிலும் நீங்கள் எங்களோடு இருந்து பொறுப்படுத்தி வழி நடத்துங்க. இந்த வர்ஷிப் செஷனில் கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவங்க ஒவ்வொருவரோட தேவையும் நீங்கள் அறிகிற தேவன். அவை ஒவ்வொன்றையும் ஏசப்பா நீங்கள் நேர்த்தியாக அவங்களுக்கு ஏற்ற வேலையில் அவை எல்லாவற்றையும் ஏசப்பா செய்து முடிக்கிற நல்ல தகப்பனாக இருக்கீங்க ஏசப்பா. அவங்களோட துக்கங்கள் கவலைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஏசப்பா அவங்களுக்கு ஆறுதலை தருவதற்காக அவங்களுக்கு ஏற்ற நல்ல சந்தோஷமான செய்தியை அவங்களோட வாழ்க்கையில் நீங்கள் கொடுப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த வார ப்ரோக்ராம் உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு ஒரு எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறோம். Until then, Heavenly Kutties, bye.